அடுத்த ஸ்டேட் படங்களுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டே இருங்க, ஜால்ரா போட்டுக்கிட்டே இருங்க. புரியுதா? தமிழனா முன்னேறவே விடாதீங்க, சரியா? அடுத்த ஸ்டேட்டுக்கு போய் நல்லா ஜால்ரா அடிச்சுக்கிட்டே இருங்க. புஷ்பா ஒரு ஆயிரம் கோடி ஆக்குங்க, மஞ்சுமால் பாய்ஸ் ரெண்டாயிரம் கோடி ஆக்குங்க. நம்ம எல்லாரும் தமிழ் எல்லாம் நக்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம ஒரு ஒரு படமா செஞ்சுக்கிட்டே இருப்போம், நக்கிக்கிட்டே இருக்க வேண்டியதான். எல்லாரும் சொல்றீங்களா? எல்லாரும் சொல்றீங்களா என்னன்னு? நீங்க ஒழுங்கா படம் எடுத்தா நாங்க வந்து அதை ஓட வைக்க மாட்டோமா அப்படின்னு. விஜய் சேதுபதி அவர்கள் வெப்பமான மொட்டை குண்டியோட நடிச்சிருக்காங்க. அதுல மொட்டை குண்டியோட நடிச்சிருக்காங்க. கமலஹாசனோட வருஷ என்ன பண்ணாரு, பதினாறு வயது நிலை, அதுல கோமணத்தோட தான் நடிச்சிருப்பாரு. ஆனா விஜய் சேதுபதி இதுல மொட்டை குண்டியோட நடிச்சிருக்காயா இருந்தாலே அவ்வளவு சூரி நீ வேற மாதிரி, போகும் இடம் வெகு தூரம் இல்லை அப்படின்னு ஒரு படம், விமல் படம் வந்துருந்துச்சு. அந்த படம் பாத்தீங்களா? சூப்பரான படம். அதை ஓட வச்சிங்களாயா? இல்ல, வயிறு எரியுது, ரிவ்யூ எடுக்க கூட வரல, வயிறு எரியுது. கோழி பண்ணையும் ஏதோ செல்லத்துறைன்னு ஒரு படம், அப்படி ஒரு ஃபேமிலி படம். அந்த படம் பார்க்க வந்தீங்களா? இல்ல. ஜால்ரா போடுங்க, அடுத்த ஸ்டேட்டுக்கு ஜால்ரா போடுங்கயா. தமிழனை கடைசி வரைக்கும் நக்க விட்டுக்கிட்டே இருங்க. வெற்றி மாறன்ற ஒரு சூப்பர் டைரக்டர் உலக அளவில் பேசப்படும் இந்த படம். ஜமான்னு கூட ஒரு படம் வந்துச்சு, அந்த ஜமா படத்துக்கு கூட நேற்று அவார்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்துக்கு ரிவ்யூ எடுக்க வச்ச நீங்க வந்தீங்களா? தரமான படங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஸ்டேட் படத்துக்கு புஷ்பாக்கு என்ன கிருதம். இன்னொரு படம் மஞ்சு மேல் இருங்க. நம்ம ஸ்டேட் படங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, புரியுதா? தமிழ தமிழன்னு வாயில சொன்னா பத்தாதியா? தமிழ தமிழ வாயில சொன்னா பத்தாது, புரியுதா?
விடுதலை விடுதலை வெள்ளைக்காரன் கொடுத்தது தான் விடுதலை. அதுக்கப்புறம் நீங்கள் பிடிச்சி வச்சிங்கன்னு ஆதிக்க வர்க்கம் நிலம் எல்லாத்தையும் வச்சுக்கின்னு ஒவ்வொருத்தனை அடிமைப்படுத்துனது இனவெறி, இது இதெல்லாம் யார்? ஒரு சாமிக்காக தானே பண்ணுறீங்க. டேய், சாமியை பிறந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுடா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. காரல் மார்க்ஸ்னு ஒருத்தன் பிறந்தான் பார்த்தியா, அப்பயே அந்த சாமி பிறந்துட்டான். அவனோட அவதாரம் தான் ஒவ்வொரு ஊர்லேயும் மாவும் லெனின் ஒரு ஒரு இதில் கலியபெருமாளாவும் இருக்குது. ஆனால் திராவிடமும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை ஒரு உயிரம் மத்தா இனிமேல் பிடுங்க முடியாதுன்றதை ஆணித்தனமாக சொல்லியிருக்காங்க. வேணா வேணா டேரக்டர் ஒருத்தன் இருக்கிறான் பார்த்தீங்களா, இங்கே எப்போ பாரு பா ரஞ்சித்தையும் வெற்றி மாறனையும் குறை சொல்கிறானே, அவனுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். ஒன்றா ஒரு டம்ளர் புடிச்சு கொடுக்குறேன், நல்லா குடி. இன்னொருத்தன் பிக் பாஸில் போய் ஒழிஞ்சுன்னுக்கிறான் பார்த்தீங்களா, அவனுக்காக ஒன்று எடுத்து வைக்கிறேன், வந்து குடி. ரா மெட்டீரியலாக வெற்றி மாறன் தான் இருக்கிறா போல. ஒரு தேன் எப்படி சுத்தமாக இருக்கணுமோ, ஒரு பால் எப்படி சுத்தமாக இருக்குமோ, ஒரு மானத்திலிருந்து வர மழை எப்படி சுத்தமாக கலங்க இல்லாமல் இருக்குமோ, அந்த மாதிரி வெற்றிமாறனோட படைப்புல எந்த ஒரு கலப்படமும் இல்லாம ரா மெட்டீரியலா இருக்கனால தான் வெற்றிமாறனுக்கு உங்களை பிடிக்கல. புரியுதா? எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தேவையான சித்தாந்தத்தை வெற்றி மாறனால மட்டும்தான் கொடுக்க முடியும். அதை அவர் கொடுக்குறாரு. அதனால தான் இன்னி வரைக்கும் அவர் படம் தோல்வி அடையல. நீங்கள் டைரக்டர் கிடைக்காம, ப்ரொடியூசர் கிடைக்காம, நடிகர் கிடைக்காம கெஞ்சிட்டு இருக்கீங்க. ஆனால் தெலுங்குக்காரன், ஹிந்திக்காரன் யார் எல்லாருமே வெற்றி மாறன் ஒரு வாய்ப்பு குத்துற மாட்டாரா, வெற்றி மாறன் ஒரு வாய்ப்பு குத்துற மாட்டாரா கேட்குறானா? அதுதான்டா தமிழன், அவன் தான்டா கடவுள். படைப்பதனால் அவன் பெயர் இறைவன் அப்படின்னு சொன்னார்ல கண்ணதாசன். எனக்கு தெரிஞ்சு காரல் மார்க்ஸும் ஒரு இறைவன், வெற்றி மாறனும் ஒரு இறைவன்டா.
நிறைய நெகட்டிவ் ரோல்ஸ் பார்த்துருக்கேன். பட் இது எனக்கே கொஞ்சம் ஒத்துக்க முடியாத அளவுக்கு ரொம்ப மோசமானவரா இருக்காரு. மாதிரி தான் இருந்தது. என்னால பக்கத்துலயே உட்காந்து பார்க்க முடியல. நான் நானும் என் பொண்ணெல்லாம் தள்ளி தான் உட்காந்துருந்தோம். ஸோ அண்ட் படம் வந்து பிரம்மாண்டமா இருக்கு. படம் வந்து ரொம்ப அது படம் முடிஞ்ச பிறகு அது கரெக்டாக பேசக்கூட முடியல, அந்த மாதிரி ஒரு எண்டில் நிறுத்தியிருக்காங்க. ஸோ கதையை பற்றி ஒன்றும் சொல்ல முடியாது. மக்கள் பார்த்து நிறைய விஷயம் இருக்கு இதுல. இது வந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பொறுத்து இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம பொதுப்படையா சொல்ல முடியாது. ஸோ ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் ஒவ்வொன்றும் எடுத்துட்டு போவாங்க இந்த திரைப்படத்தில்.
நைட்டு சாருக்கு சோறு இருக்கா மேம் வீட்டில்?
கதவே திறக்க மாட்டோம்.
ராஜா சாரோட மேம், ராஜா சாரோட மியூசிக்.
ராஜா சார் செய்வாங்க. என்ன அவரை பத்தி நான் என்னங்க சொல்றேன்?
Okay, thank.
Part one part two அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருந்துச்சா சார்?
ஆ, அதை விட ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு அந்த கதையை எல்லாரும் பார்த்துட்டாங்க. அதனுடைய தொடர்ச்சி அதை வந்து மறக்காமல் இருக்கிறதுக்கான கனெக்டட் சீன்ஸ் நிறைய இருந்ததுனால எல்லாரையுமே பார்ட் ஒன் பார்க்காதவங்களுக்கு கூட இது புரியும். அந்த மாதிரி தான் இருக்குது.
பார்ட் ஒன்லேயே பாதி சீன்லாம் கட் ஆயிடுச்சு. அப்புறம் டேரக்டர் கட்டில் தான் பார்த்தோம். இதுலேயுமே பாதி சீன்லாம் கட் ஆயிருக்கு. நடுவில் சென்சார்ல பிரச்சனை
ஆமாம், அது இங்கே ஒரு சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு சென்சாரு எதை வைக்கணும் எதை மியூட் பண்ணணும் அப்படின்றது இருக்குல்ல, அதனால அதுக்கு உட்பட்டு ஒன்று பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டேரக்டர்ஸ் கட்ட வந்தாலும் வரலாம்.
ஐயோ, அவரை அவரை மாதிரி மெனக்கடவே முடியாதுங்க. அவ்வளோ ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து மெனக்கட்டு, அதாவது ஏனா தானோன்னு ஒரு சீன் கூட எடுக்க மாட்டார். ஒரு நாள் ஷூட்டிங் கூட ஏனா தானோன்னு இருக்காது. ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து எல்லா ஒவ்வொரு ஷாட்லேயும் அவரோட ஃபோக்கஸ் அப்படி இருக்கும்.
ஓகே ஓகே சார், சூரி அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு படம் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம்.
அதுதான் படம். ஆமாம்,
ஏன்னா கடந்து வந்த நான்கு படங்கள் நம்ம பார்த்தோம்னா மண் வாசனை சார்ந்த படங்களும் ஆக்ஷன் சார்ந்த படங்களும் நடிச்சிருக்காரு. நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பழக்கம் இருக்கும். இதுக்கப்புறம் அவர் எந்த மாதிரியான படங்கள் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? காமெடியாகவும் பண்ணணுமா, அரல்ஸ் இப்படியே போகலாமா?
இல்லை அவருக்கான பாதைங்கிறது அவர் தான் முடிவு பண்ணணும் ஒன்று. ரெண்டாவது, அவர் கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்காரு.
ஓகே
பார்த்தீங்கன்னா கருடன், கொட்டுக்காளி எல்லாம் வந்து ஒரு திறமை, ஒரு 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 அருமையான படங்கள் இல்லையா?
ஓகே
கரெக்டாக தான் சூஸ் பண்ணியிருக்காரு, கரெக்டாக தான் போயிட்டுருக்காரு.
சார், இறுதியாக ஒரு கேள்வி.
ஐயோ, மெஸ்மரைசிங்க, வேற வார்த்தையே கிடையாது.
நடிப்பு அரக்கன்னு பேர் வாங்கிட்டீங்க, வேற லெவலில் இருக்கு உங்களோட ஆக்டிங்.
<laughs> Thank you.
பார்த்துட்டு வரோம். ரொம்ப வேற லெவல் எதிர்பார்த்தீங்களா அந்த அளவுக்கு நீங்க?
இல்லை, கண்டிப்பாக டப்பிங்லலாம் பார்த்தோம்ல. ஃபஸ்ட்டு அதான் கதை, ஃபஸ்ட்டு கதை கேட்கும் போதே வந்து தெரியும் ஓரளவுக்கு இந்த மாதிரி வரப்போகுதுன்னு. பட் எடுக்க எடுக்க தான் தெரியும் இவ்வளோ கொடூரமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது. அண்ட் எதிர்பார்த்த மாதிரி தான் வந்திருக்கு.
ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
ரொம்ப பிரமாதமாக இருக்குது.
ரொம்ப பிரமாதமாக இருக்கு. விடுதலை ஒன்றை விட விடுதலை ரெண்டுக்கு வரவேற்பு அதிகமாக இருக்கா?
அப்படி தான் நினைக்கிறேன், அப்படி தான் நினைக்கிறேன்.
படம் கொஞ்சம் லென்த்தியாக இருக்கு, எனக்கு ஃபீல் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க.
எனக்கு அப்படி தே தோணலை. ப படம் பார்க்கும்போது எங்கேயும் எந்த இடத்துலையும் எனக்கு போர் அடிக்கல. ஏன்னா அவரே வந்து இன்னும் இருந்தது, இன்னும் லென்த் இருந்ததை வந்து ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி ட்ரிம் பண்ணி இதுக்கு கொண்டு வந்திருக்காரு. ஸோ எங்கேயும் போர் அடிக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா கதையை ஒட்டி தானே இருக்குது.
இப்போ விடுதலை ஒன்றில் விஜய் வேற சூர்யா ஹீரோவாக பார்த்தோம். இப்போ இதில் வந்து விஜய் சேதுபதி ஹீரோவாக பார்க்குறோம். எப்படி நீங்கள் ஒரு ஆடியன்ஸாக நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் அதாவது ஃபஸ்ட்டோட தொடர்ச்சி தான் இது. ஆனால் ஒரு ஒரு போர்ஷன் வந்து விஜய் சேதுபதி மெயினாக வருவார் வருவார்.
த்ரீக்கு வாய்ப்பு இருக்கா?
தெரியல, அது vetrimaaran தான் சொல்லணும், எனக்கு தெரியாது.
இல்லை, சூரி பெருசாக இல்லை. இந்த பாட்டில் விஜய் சேதுபதி தான் ஹீரோ. ஸோ நல்லா நடிச்சிருக்காங்க. ஃபஸ்ட் பார்ட் வந்து நம்ம எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வந்து பார்த்ததுனால அது வேறு மாதிரி இருந்தது. இது அதோட கண்டினியூஷன்றதுனால கொஞ்சம் லேக் மூமெண்ட் அதெல்லாம் நிறைய இருந்தது. பட் கஷ்டப்பட்டு முடிச்சிட்டாங்க. அது இ இவ்வளோ இழுத்துருக்க தேவையில்ல, பெருசாக கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது. பட் ஓரளவுக்கு எடுத்து முடிச்சிட்டாங்க. இல்லை, ஃபஸ்ட் பார்ட்டில் கொஞ்சம் எனக்கு பிடிக்கல, செகண்ட் பார்ட்டில் பெருசாக இல்லை. ஸோ அதனால் நல்லாவே இருந்தது. அதாவது பிஜிஎம் அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க, எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஸோ எதுவும் படத்தில் வந்து பெரிய படம், அவன் vetrimaaranே சொன்னது தான், ரெண்டு பாட்டாக எடுத்திருக்க வேண்டிய படமே இல்லை. சூரிக்காக தான் ரெண்டு பாட்டாக எடுக்க வேண்டியது, பட்ஜெட்டுக்காக ரெண்டு பாட்டாக எடுத்தாங்க. இது கதை வந்து சிறு சிறுசாகவே சொல்லியிருக்கலாம். பட் நிறையா ப்ரீச்சிங்காக இருந்தது படம். மற்றபடி படம் சூப்பர் தான். ஏ அதாவது அந்த கடை கதைக்கு ஜஸ்டிஸ் பண்ணியிருக்காங்க, நிறையா கருத்துக்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இதெல்லாம் ஓகே. நிறைய பேருக்கு பிடிக்காது, நிறைய பேருக்கு பிடிக்கும். அந்த மாதிரி தான் மிக்சட் ரிவ்யூஸாக தான் வரும் படம்.
ஆ ரீகேப்பில் எதுவும் கொடுக்கல, ஆனால் அப்படியே டேரக்டராக ஸ்டோரி ஆரம்பிச்சிட்டாங்க. புரியல. ஆமாம், லென்த் ஸ்லோவாக தான் போனால் நல்லாயிருக்கு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
ஃபர்ஸ்ட் பார்ட் செகண்ட் பார்ட் connection எப்படி இருந்தது?
ஆ, அதில் புரியாததெல்லாம் இதில் புரிஞ்சுது. விஜய் சேதுபதி தான் ஃபுல் படமே. சூரி அவ்வளோ ஃபர்ஸ்ட் பார்ட் அளவுக்கு ரோல் இல்லை. விஜய் சேதுபதி தான்.
சிறப்பாக இருக்குது, சிறப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சூரிய வந்தால் சில இது வந்தாலும் அருமையாக இருக்குது. வாத்தியாரா நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு நம்ம படித்த வரலாறுகள் தான் நல்லா இருக்குது.
ரெண்டு பார்ட்டும் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு.